இருக்கு ஒரு சொம்பு மோர் கொண்டு தானே கொண்டாரு இந்தாப்பா மோரு நம்ம விசீகராஜ்கிட்ட இருந்து கரதாசி வந்திருக்கு படிக்கியா படிங்க படிக்கலாம் காலெல்லாம் வலிக்குதே பாடிக்கிறதுக்கு காலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு படிங்க கொஞ்சம் காபி தண்ணி குடுறியா குடிச்சிட்டு படிக்கிறேன் ஜெ என்ன ஆளாருக்கு காப்பி தண்ணி கொண்டா கலனி தண்ணி கொண்டானுக்கிட்டு இப்ப நீங்க மரியாதையா படிக்கல பொழுதுக்கும் பச்சை தண்ணி கூட குடுக்க மாட்டேன் படிங்க என்னடா இதுக்கு போய் இப்படி கோச்சிட்டுடா படிக்கற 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 என்னம்மா ஊரே எல்லாம் பாக்கறதுக்கு ஆசையா இருக்கு என்ன என்ன நீல விசேராஜ் படிப்பு ஊருக்கு வரானடா

வாங்க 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 சின்னபுத்து பொழுது போல பாரு அதான் கொஞ்ச நேரம் கூட ஆடு புலி ஆட்டம் ஆடலான்னு கூப்பிட்டேன் வேண்டாம் சாமி ஐயோ வேண்டாம் அவர் என்ன குஸ்தி போடவா கூப்பிடுறாரு ஆடு புலி ஆட்டம் ஆடுறதுக்கு தானே கூப்பிடுறாரு வா அப்படி உக்காரு இப்போ தலைவர் புலி நீ ஆடு மாடு போட வையண்டா

ஏதோ செட்டியார் பொண்ணை காதலிக்கிறானாமே அதெல்லாம் ஒன்னிலிங்க சாமி ஒன்னிலிங்க சாமி தப்பே இல்ல இந்த உலகத்துலயே காதல் ஒண்ணுதான் ஜாதி மதத்தை ஒண்ணு சேர்க்குது அதே மாதிரி உன் பையன் நம்ம ஊர்ல ஜாதி மதத்தை ஒண்ணு சேர்க்குறான் சேர்க்கட்டும் இனிமே நம்ம ஊர்ல நீங்க செருப்பு தைங்க நான் ஸ்திரி பண்றேன் ஊரு உருப்பட்ட மாதிரிதான் உம் விளையாடுறா ஐயய்யே ஆடு மாட்டிக்கிடுச்சே வெட்டி இல்லம்மா

பிரியாணி மதுரை வீரசாமி ஒரே மகனை துடிக்க துடிக்க கொண்டு போட்டா அந்த படுவாவி பொண்ண இப்ப இந்த ஊர் சனங்களையெல்லாம் மனம் போன போக்கில் கொண்டு குவிச்சுக்கிட்டு இருக்கான் அவனை தண்டிக்கிறதுக்கு சடங்களுக்கு சக்தி இல்ல சட்டத்துக்கும் சக்தி இல்ல ஏன்பா உனக்குமா சக்தி இல்ல அரசு வந்துருச்சே அவங்க சரியா இருக்கான்னு பாருங்க ஐயோ கண்டிப்பா சரியா இருக்கு ரொம்ப சந்தோஷம்

என்ன விஜய் பஸ் விட்டு போதே கணத்துல கை வச்சுட்டு வர்ற இங்கிலீஷ் போடா என்னங்கடா ஓட்ட மாட்டு வண்டி வச்சுக்கிட்டு இவ்ளோ திமிரா உன்னதான் ஓட்ட வண்டி எங்களது ஸ்டான் ஏறாத மலையெல்லாம் ஏறும் அப்ப என்ன வண்டி முதல்ல ஊருக்குள்ள போகுதுன்னு பாக்கலாமா

இப்ப என்னடி சொல்ற அவன் என்ன சொல்றது விஜய் பந்த எப்படி முன்ன ஜெயிச்சேன் கட்டி பிடிச்சு இங்கிலீஷ் புத்தம் கூடு ஓன் நீ

பிஸ்தி சுத்தனு புள்ளைக்கே முத்து, இதைக் கொண்டு போய் வெளில் உத்தித்து வா நல்லா இருப்பா நல்லாரியா, நல்லாரியா வா எடுத்துட்டு உள்ள வாங்க அரியுமனி, மைனரையா இன்னைக்கு என்ன நித்தில் பி, பின்னா? பி பார் பண்ணி அனே!